அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் அவனது வல்லமையை அறிவதற்கு கூறப்படும் சொல். அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் கூறுகிறான், இவ்வாறு முன்பே அவர்கள் அறிந்து வைத்திருந்த வேதமானது அவர்களிடம் வந்தபோது அதை நிராகரிக்கின்றார்கள். அல் குர்ஆன் சூரா இரண்டு வசனம் எண்பத்தி ஒன்பது. நம் கம்மன் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நீ ஆனந்தமாக இருக்கும் நேரத்தில் அவனை நினைத்துப் பார், உன் கஷ்டமான நேரத்தில் உன்னை அவன் நினைத்து பார்ப்பான். அறிவிப்பாளர் ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் முசன்னத் முன்னூத்தி ஏழாம் ஹதீஸ். ஒரு சம்பவம். பெருமானார் ஹல்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை அமல்கள் விஷயத்தில் ஏவுகின்ற போது அவர்கள் சக்திக்குட்பட்டதையே ஏவுவார்கள். அப்போது அவர்கள் சிலர், அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் உங்களைப் போன்ற சக்தி பெற்றவர்கள் இல்லை, நீங்களோ முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு சுலபம் என்று கூறியவுடன் கோபம் தன் முகத்தில் தெரியும் அளவிற்கு கோபம் கொண்டார்கள் கண்மணி நாயகம். பின்னர் உங்களில் அல்லாஹ்வை மிக அஞ்சியவனும் மிக அறிந்தவனும் நான் தான் என்றார்கள் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அறிவிப்பாளர் அன்னை ஹல்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்குமா அன்னவர்கள். ஆதார நூல் ஷஹீஹ் புகாரி ஷெரீஃப் இருபதாம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். எவர் அல்லாஹ்வை மிக அறிந்தவராக இருக்கின்றாரோ அவர் அவனை மிகவும் அஞ்சியவராக இருப்பார். அறிவிப்பாளர் ஹல்ரத் அகமது பின் ஆசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். ஆதார நூல் அல் மர்ஜிஉஸ் சாபிக் பக்கம் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு. அல்லாஹ்வை மிகச் சரியாக அறிவதன் மூலம் ஏற்படும் நன்மைகள். அல்லாஹ்வை சரியாக அறிந்தவர் சிறப்பான வாழ்விற்கு சொந்தக்காரர் ஆவார்.